ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம 9th standard new book plus old book அப்படின்னு சொல்லலாம். அதோட பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் அதில் ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்லணும். ஸோ ஓல்டு புக்கில் உள்ளதை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ புக்கில் வந்து அந்தளவுக்கு கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது எல்லாமே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக முடிஞ்சதுக்கப்புறம் இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக வந்துட்டு நான் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து நம்ம 10th, 11th, 12th இன்னும் 3 ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது. அது போட்டதுக்கப்புறம் நான் மொத்தமாக உங்களுக்கு வந்துட்டு நான் பிடிஎஃப் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அன்பெனப்படுவது அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு கூட்டல் எனப்படுவது. தாமுல தாம் ப்ளஸ் உல. ஓர் இரவு ஓர் கூட்டல் இரவு. கண்ணிரண்டு கண் கூட்டல் இரண்டு. ஆறளவு அருமை கூட்டல் அளவு. ஆறு கூட்டல் அளவுன்னு போட்டக்கூடாது, ஆறளவுன்னா அருமை கூட்டல் அளவு. காட்சி கான் ப்ளஸ் சி. காடிதனை காடு ப்ளஸ் தனை. காடு காடிதனைனா காடு கூட்டல் இதனை. இயல்பீராறு இயல்பு கூட்டல் இரண்டு கூட்டல் ஆறு. இந்த இடத்துல பீராறு, அப்போ இயல்பு ஈறு ஈருன்னு வருது. ஈருன்னு படிக்கக்கூடாது, ஈருன்னு படிக்கணும். ஸோ அந்த இடத்துல ஈரு அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். அதான் ஈரு கூட்டல் ஆறு, இயல்பு ஈறு ஆறு அப்படி படிக்கணும். ஓரெழுத்து ஒன்று கூட்டல் எழுத்து. இரண்டாண்டு இரண்டு கூட்டல் ஆண்டு. மூன்று கனி மூன்று கூட்டல் கனி. நான்கு வரி நான்கு கூட்டல் வரி. ஐந்து வகை ஐந்து கூட்டல் வகை. ஆறு கால் ஆறு கூட்டல் கால். ஏழேழு ஏழு கூட்டல் ஏழு. எட்டு பேராயம் எட்டு கூட்டல் பேராயம். 15 10 கூட்டல் 5. 15 கூட்டல் 5 அப்படிலாம் போட்டக்கூடாது. 10 கூட்டல் 5 சேர்ந்து தானே நம்ம 15ன்னு சொல்லுவோம். அதை 15 அப்படி படிக்கணும். வாயுணர்வு வாய் ப்ளஸ் உணர்வு. தாப்பிசை தாம்பு கூட்டல் இசை. தாப்பு கூட்டல் இசைன்னு போட்டக்கூடாது. இந்த இப்பு வந்து இம்மா மாறிடும். தாம்பு கூட்டல் இசை. நா தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. பிணி நோயுற்றார் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். வாயினீர் வாயின் கூட்டல் ஈர். ஒருவர்க்கு ஒருவன் கூட்டல் கு. கன்றா கன்று கூட்டல் ஆ. நாட்டு பண் நாடு கூட்டல் பண். ஆற்று மணல் ஆறு கூட்டல் மணல். செப்பு பட்டயம் செம்பு கூட்டல் பட்டயம். இந்த இப்பு பூ அந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி வந்தால் பாருங்களேன், இம்மா மாறி வந்துடுது. ஸோ இது நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் ஆண். காண்டகு கான் கூட்டல் தகு. சேவடி செம்மை கூட்டல் அடி அப்படின்னு சொல்லலாம். வெவ்விருப்பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலது நமக்கு வந்து டவுட் வர்றதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வெவ்விருப்பாணினா வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, மூணாக ஸ்ப்ளிட் ஆகுது பார்த்துக்கோங்க. இருப்பு முனை அந்த இப்பு பூ அந்த மாதிரி வர்ற இடத்துல நமக்கு வந்து என்னவா மாறுது? இம்மா மாறிடுது. இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. ஸோ அவ்வளோதான், நமக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம 10th standard next வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நோட்ஸ் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. இன்னும் ரெண்டு ஸ்டாண்டர்ட் 10th 11th 12th இருக்குது. அது போட்டதுக்கப்புறம் நான் டெலிகிராம் சேனல் க்ரியேட் பண்ணி சேனலில் வந்துட்டு நான் இந்த பிடிஎஃப் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு நீங்கள் நோட்ஸ் எடுங்க. ஓகே, ஸோ thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த சிலபஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.